ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் பரபரப்பான திருப்பு முனையோட ப்ரமோ ஒன்று வந்திருக்கு. அதுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பக்கம் வந்து ராஜேஷ் அம்மாவும் கண்மணியும் பேசிகிட்டு இருக்காங்க. வீரா வந்து எப்படியும் மனசு மாறிடுவாளோ அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அம்மா சொல்லும்போது கண்மணி வந்து அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, என் அண்ணனையும் கொன்னுட்டானே அந்த மாறன், ராஜேஷ் சாவுக்கும் அவன் தானே காரணமாக இருந்தான், நான் எப்படியாவது பழி வாங்குறதுக்காக தானே நான் இந்த குடும்பத்துக்கு மருமகளாக வந்திருக்கேன், இல்லைன்னா இந்த குடும்பத்துக்கெல்லாம் யார் வருவா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது வள்ளி வந்து எல்லாத்தையுமே கேட்டு வீடியோ எடுத்து வச்சிடுறாங்க. அட பாவி, இந்த மாதிரி எண்ணத்தோட தான் நீ இந்த வீட்டுக்கு வந்திருப்பேன்னு நான் அப்போவே உன் மேலே நான் சந்தேகப்பட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு, இரு இரு நான் என்ன செய்கிறேன்னு பாரு, எங்கள் அண்ணன் குடும்பத்தையே நீ பழி வாங்குறதுக்காக தான் வந்திருக்கியா, நான் இருக்கிற வரைக்கும் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு மறுநாள் வந்து வீராவை போய் பார்க்குறேன்னு நேராக உள்ளே போகிறாங்க வீராவை தேடி. வீரா ஒரு நிமிஷம் அந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏன் இந்த வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ பாரு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. வீராவும் வந்து கண்மணி பேசுகிற எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. நான் பழி வாங்குறதுக்காக தான் ராகவனை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையுமே கேட்டுட்டு, வீரா இனிமேல் நீ தான் நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. அப்போ மாறன் பார்த்துட்டு என்ன அத்தை வந்தது எதுவுமே பேசாமல் ஏதோ மறைச்சி எடுத்துகிட்டு வந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வீராட்ட காமிச்சிட்டு அது பாட்டுக்கு பேசாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீரா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஓ இந்த எண்ணத்தோட தான் அந்த வீட்டுக்கு போயிருக்கியா, அதுக்காக தான் ராகவன் மாமாவையும் கல்யாணம் பண்ணி பழி வாங்க போயிருக்கியா, நான் இருக்கிற வரைக்கும் அதை நடக்க விட மாட்டேன், அந்த வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பேக்கை எடுத்து வெளில போட்டு ஆட்டோவில் அப்படியே ஏறுறாங்க. மாறனை வந்து வா வந்து ஏறு வண்டியில் உட்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, என்ன இவ திடீர்னு ஆட்டோ எடுக்கிறா, நம்மளை வேற கூப்பிட்றா, சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் ஏறி உட்கார்றாரு. அப்படியே மாசாவை போய் வீட்டில் இறங்குறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி வந்து ரொம்ப ஆவேசமாக வந்து ஏதாவது ஒன்று பண்ணி இவங்களை வந்து இன்னும் சேர விடாமல் பிரிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதோட அந்த ப்ரொமோவை முடிக்கிறாங்க.